கடந்த மாதம் இவர் இறந்துவிட்டதாக வந்த செய்தி ரசிகர்கள் மற்றும் திரை வட்டாரத்தில் உள்ள அனைவரையும் கலக்கமடைய செய்தது. வயது நைன்டி பிளஸ் ஆன நிலையில் இவரது மகன் சுசீந்திரா பாலி அதெல்லாம் இல்லை, இது தவறான தகவல், எனது அம்மா நலமுடன் இருக்கிறார் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டதன் பின்புதான் ரசிகர்கள் பெருமூச்சு விட்டனர். இவர் அறுபதுகளின் நடிகை வைஜெயந்தி மாலா அவர்கள். வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எஸ். எஸ். வாசன் அவர்களின் தயாரிப்பில் வெளியானது. இப்படத்தில் பத்மினியுடன் வைஜெயந்தி மாலாவும் பரதநாட்டியம் ஆட வேண்டும். ஒரு பாடலுக்கு இருவர் ஆடினால் ஒருவர் தோற்க வேண்டும், மற்றொருவர் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் வைஜெயந்தி அம்மாவும் பத்மினி அம்மாவும் என் மகள் தோற்றதாக தீர்ப்பு சொல்லக்கூடாது என்று இரு அம்மாக்களுக்கும் இடையில் வாக்குவாதம். இது சினிமா தானே என்று மகள்கள் சொல்லியும் இயக்குனர்கள் சொல்லியும் கேட்கவே இல்லையாம். நடிகைகளை விட நடிகைகளின் அம்மாவிற்குத்தான் அன்று போட்டி அதிகமாக நடந்திருக்கிறது. சபாஷ், சரியான போட்டி என்று பி. எஸ். வீரப்பா அவர்கள் சொல்வார். அவ்வளவுதான் நடனத்தின் தீர்ப்பு. வைஜெயந்தி மாலா அம்மாவும் ஒரு நடிகை. வெறும் நான்கு படங்களில் மட்டுமே நடித்த அகில இந்திய நாயகி வேதவல்லி என்ற வசுந்தரா தேவி. அத்துடன் பாடகியும் கூட. நாற்பதுகளில் இவர் நடித்த நான்கு படங்கள் ரிஷ்ய சிருங்கரா, மங்கம்மா சபதம், உதயண்ணா வாசவர்த்ததா, நாட்டியராணி. இந்த நான்கு தமிழ் படங்களும் பல படங்களில் நடித்ததற்கு சமம் என்றளவில் பெரும் புகழும் பேரும் கிடைத்தது. ஆனால் தீபாவளி என்ற சொந்த படத்தை எடுத்து ஃபெயிலியர் ஆனார். பிறகு படங்களிலும் நடிக்கவில்லை. இரும்புத்திரை என்ற படத்தில் தாயும் மகளும் நடித்ததோடு சரி. அடுத்தது என்ன, தன் மகளை சினிமா துறையில் இறக்கிவிட்டார். கண்களை கவரும் அழகு, நெடிய உருவம், மயக்கும் விழிகள் என்று அன்றைய காலகட்டத்தில் உயரமான நடிகையாகவும் திகழ்ந்தவர் இந்த வைஜெயந்தி மாலா அவர்கள். பள்ளி பருவத்திலேயே கதாநாயகி ஆனார். பாலிவுட்டின் முன்னணி நடிகையாகவும் திகழ்ந்தார். பரதநாட்டிய கலைஞராகவும் பாடகியாகவும் நடன வடிவமைப்பாளராகவும் சினிமா துறையில் உருவெடுத்தார். கோல்ஃப் விளையாடுவதிலும் அதிகம் ஆர்வம் உடையவர் வைஜெயந்தி மாலா அவர்கள். இவர் தனது பதிமூன்றாவது வயதில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்த சமயத்தில் இவரின் நடனத்திறனை கண்டு ஐக்கிய நாடுகள் சபை முதல் முதலில் அழைப்பு விடுத்த இந்திய நடன மங்கை இந்த வைஜெயந்தி மாலா மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அழைப்பின் பெயரில் அங்கு நடன நிகழ்ச்சியும் நடத்தியவர். அத்துடன் ஹிந்தியில் சில படங்களுக்கு நடன அமைப்பாளராகவும் பணியாற்றினார். வங்க மொழியில் மட்டுமே பாடவும் வாய்ப்பு கிடைத்தது. ஏ. வி. மெய்யப்ப செட்டியாருக்கு ஒரு பழக்கம் உண்டாம். நடன நிகழ்ச்சி நடக்கிறதென்றால் அங்கு சென்று தனது படத்திற்கான கதாநாயகிகளை தேர்வு செய்வது வழக்கம். அப்படித்தான் வைஜெயந்தி மாலாவையும் கண்டெடுத்தார் ஏ. வி. மெய்யப்ப செட்டியார் அவர்கள்.
நடன நிகழ்ச்சிகளில் இருந்து தான் பத்மா, லலிதா, பத்மினி போன்ற நாயகிகளை திரைத்துறைக்கு கொண்டு வந்தது ஏ. We. M. நிறுவனம். மாதம் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு மூன்று ஆண்டுகள் ஒப்பந்தத்துடன் வாழ்க்கை என்னும் படத்தில் நுழைந்தார் வைஜெயந்திமாலா அவர்கள். அப்பொழுது வயது பதினாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது டிசம்பர் இருபத்திரண்டு வாழ்க்கை வெளியாக இருபத்தி ஐந்து வாரங்களை கடந்து இமாலய வெற்றியை பெற்றது. ஏ. We. M. Chettiar தனது ஸ்டுடியோவை தேவகோட்டை ரஸ்தாவில் நடத்தி வந்தார். வாழ்க்கை படம் எடுப்பதற்காக சென்னை வடபழனியில் ஸ்டுடியோ ஆரம்பிக்கப்பட்டது. ஏ. We. M. நிறுவனம் சென்னையில் தனது பயணத்தை தொடங்கியதும் வாழ்க்கை என்னும் படத்தில் இருந்துதான். வைஜெயந்திமாலா என்ற நடிகைக்கும் வாழ்க்கை திரைப்படம் தான் திரைத்துறையில் பெரிய வாய்ப்பை தொடங்கி வைத்தது. தமிழில் வாழ்க்கை பட வெற்றியை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் தெலுங்கில் ஜீவிதம் என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் பஹார் என்றும் ஹிந்தியிலும் தயாரிக்கப்பட்டது. மூன்று மொழிகளிலும் நடிகை வைஜெயந்திமாலா தான் நாயகி. மூன்று மொழிகளிலும் படம் பெரும் வெற்றியின் உச்சத்தையும் தொட்டது. பதினாறு வயதில் வைஜெயந்திமாலா ஒரு கல்லூரி மாணவியாக நடித்தது பலரின் பாராட்டையும் பெற்றுத் தந்தது. இதன் வாழ்க்கை ஹிந்தி ரீமேக் வழியே தான் ஹிந்திக்கு சென்ற இவருக்கு மளமளவென ஹிந்தியிலும் வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. நாகின், யாஸ்மின், ஜஷன், ஹிந்தி தேவதாஸ், நியூ டெல்லி போன்ற பல படங்களில் நடித்ததுடன் இப்படங்கள் அனைத்தும் வெற்றி பெற்றதுடன் ஹிந்தியில் முன்னணி நடிகையாகவும் மாறிப்போனார் வைஜெயந்திமாலா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்திற்காக தமிழுக்கு மீண்டும் வந்தார். பார்த்திபன் கனவு, பாக்தாத் திருடன், ராஜபக்தி போன்ற படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார். மீண்டும் ஹிந்திக்கு சென்றார். இப்படி மாறி மாறி ஹிந்திக்கும் தமிழிற்கும் தனது திரை என்னும் வெற்றி பயணத்தை தொடர்ந்தார் வைஜெயந்திமாலா அவர்கள். இவருக்கு முன்பாக டி. ஆர். ராஜகுமாரி அவர்கள் ஹிந்தியில் நடித்துக் கொண்டிருந்தாலும் இவரும் ஹிந்தியில் பேரும் புகழும் பெற்றார். டி. ஆர். ராஜகுமாரி அவர்கள் தமிழகத்தின் முதல் கனவு கன்னி என்று பேசப்பட்டாலும் இவர் தென்னிந்தியாவின் முதல் கனவு கன்னி என்று அறுபதுகளில் வர்ணிக்கப்பட்டார். இந்த வயதிலும் நாட்டியம் என்றால் கொள்ளை பிரியம் வைஜெயந்திக்கு. அன்றைய நடிகைகள் பலர் பரதநாட்டிய கலைஞர்களாகவும் இருந்தார்கள். பத்மினி, சரோஜாதேவி, லலிதா, ஜெயலலிதா, குமாரி ருக்மணி போன்ற அனைவருமே பரதநாட்டிய கலைஞர்கள் தான். படங்களின் வெற்றி வைஜெயந்திமாலாவை ஒப்பந்தம் செய்ய காத்திருந்தார்கள் தயாரிப்பாளர்கள். இருவருமே வளர்ந்தார்கள். அன்றைய நடிகைகள் பலர் இன்றும் சொல்வது அதுபோல் அன்றைய தயாரிப்பாளர்கள் சொல்வதும் ஒன்றுதான். அன்றைய நடிகைகளால் எந்த தொந்தரவும் இல்லை. அதனால் இருவருமே வளர்ந்தோம். ஆனால் இன்றைய தயாரிப்பாளர்களின் நிலை படுமோசமாகி வருகிறது என்கிறார்கள் அன்றைய காலகட்ட தயாரிப்பாளர்கள் சிலர். இருப்பினும் மிக மிக குறைவான படங்களில் தான் தமிழில், அதாவது பதிமூன்று படங்கள் தான் நடித்தார். ஆனால் புகழ் மற்றும் Dream of South India என்று இந்திய பத்திரிகைகள் கொண்டாடியது. தற்போதும் நம்மோடு வாழும் வானில் இருந்து இறங்கி வந்த தமிழ் ரசிகர்களின் தேவதை என்றே வர்ணிக்கப்படுகிறார். இவர் பிறந்த போது இவரின் அம்மாவிற்கு பதினாறு வயதுதானாம். அப்பொழுது தாய் வசுந்தரா தேவி படங்களில் பிஸியாக நடித்து கொண்டிருந்த சமயம். அதனால் பாட்டி யதுகிரி அம்மா தான் என்னை வளர்த்தெடுத்தார். அதனால் என்னுடைய திறமைகளை வளர்த்தெடுத்ததும் நான் வெற்றியை அடைய காரணமும் எனது பாட்டி தான் என்று பெருமையாக பேசுகிறார் வைஜெயந்திமாலா அவர்கள். தமிழின் வாழ்க்கை ஹிந்தியில் பஹார் திரைப்படத்தில் பாம்பாட்டி கிராமிய நடனம் திரையில் வந்த போது ரசிகர்கள் மெய்மறந்து தன் கையில் இருந்த சில்லறை காசுகளை தூக்கி வீசி தங்களின் அன்பை வெளிப்படுத்தியதை கண்ட ஹிந்தி தயாரிப்பாளர்கள் பலர் தனது அடுத்தடுத்த படத்திற்கு வைஜெயந்திமாலா சம்பளம் பேசுவதற்கு முன்பே ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் தந்து ஒப்பந்தம் போடுமளவு புகழடைந்தார் ஹிந்தியில். அகில இந்திய நட்சத்திரமாகவும் பன்மொழி நாயகி என்றும் வர்ணிக்கப்பட்டார். அன்றைய ஹிந்தியில் இருந்த நாயகிகளை தெறித்து ஓடவிட்டவர் தமிழகத்தை சேர்ந்த வைஜெயந்திமாலா அவர்கள். பெண், சங்கம், லக்கி போன்ற படங்கள் மூன்று மொழிகளிலும் தயாரானது. இப்படங்கள் எல்லாம் அன்றைய காலகட்டத்தில் கூட பெண்ணை மையமாக கொண்ட கதையாக விளங்கியது. இவரின் தோழியாக அஞ்சலி தேவி நடித்திருப்பார். மூன்று மொழிகளிலும் வைஜெயந்திமாலாவும் அஞ்சலி தேவியும் தான் நாயகிகள். இப்படங்களில் வைஜெயந்திமாலாவின் நடன காட்சிகள் பல்வேறு கதைகளை பெண்ணிற்கு சொல்லும் ஆயுதமாகவும் இப்பாடல் அமைந்திருக்குமாம். படத்திற்காக குதிரை சவாரியும் கற்றுத் தேர்ந்தார். Rome, Vatican, Milan, Paris, London போன்ற உலக நாடுகளுக்கு குடும்பத்துடன் பயணம் செய்து நடன கச்சேரியும் நடத்தியவர். அதுபோல் அன்றைய காலகட்டத்தில் அரசு சார்பில் நடன நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தால் வைஜெயந்திமாலா அவர்கள் தான் முதல் சாய்ஸாம். மைசூர் அரண்மனையிலும் நடன அரங்கேற்றம் நடத்தியவர். நவீன படமாக கலர் பிலிம்ஸ் எதிலும் நடிக்கவில்லை. தமிழில் நடித்த அனைத்து படங்களும் கருப்பு வெள்ளை படங்கள் தான். கருப்பு வெள்ளை நாயகி என்றும் இவர் தமிழில் நடித்த படங்கள் ராஜா ராணி கதையமைப்பு கொண்ட படங்களாகவே அமைந்தனவாம். அன்றைய காலகட்ட M G R, Sivaji, Gemini, Nageswara Rao, T R Ramachandran, Sriram போன்ற முன்னணி ஸ்டார்களுடன் நடித்து தனது பெயரையும் நிலைநிறுத்தி கொண்டவர். இவர் நடித்த படங்களில் வாழ்க்கை, தேனிலவு, இரும்புத்திரை போன்ற படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்ததாம்.
பாக்தாத் திருடன் படத்தில் டைட்டிலில் ஆடல் அழகி என்று புகழ் முத்திரை வழங்கப்பட்டது. அத்தனை வேகம், நவரசங்கள் இவரின் கால்களில் நடனம் கட்டுப்பட்டு விடும் என்கிறது இவரின் சககால திரை வட்டாரம். சில படங்கள் ஹிந்தியில் வெற்றி பெறவில்லை. இதனால் நடிப்பதை நிறுத்திக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டில் பஞ்சாபை சேர்ந்த டாக்டர் பாலியுடன் திருமணம் நடந்தது. மும்பையிலிருந்து சென்னையில் குடியேறினார். இவரது மகன் சுசீந்திரா பாலி. கண்ணோடு காண்பதெல்லாம், முகவரி, நினைத்தாலே இனிக்கும், ஹிந்தியிலும் ஒரு படம் நடித்திருக்கிறார். சினிமா பிரபலங்களின் வாரிசுகள் சினிமாவில் ஜொலிக்க முடியவில்லை என்ற பேச்சு பல காலமாகவே இருந்து வரும் நிலையில் ஆடல் அழகி வைஜெயந்தி மாலா அவர்களின் மகனும் சினிமாவில் தொடர்ந்து ஜொலிக்க முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நாலு, எண்பத்து ஒன்பதுகளில் கட்சிகளில் பயணித்தார். தேர்தலில் வெற்றியும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்றில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டார். ராஜீவ்காந்தி அவர்களின் மறைவுக்கு பிறகு கட்சியிலிருந்து விலகினார். மீண்டும் வேறு கட்சியில் சேர்ந்தார். தற்பொழுது கட்சி எதுவும் வேண்டாம் என்றும் கட்சி வேலை செய்வதற்கு உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை என்றும் கூறி கட்சியில் இருந்து விலகிவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டில் கலைமாமணி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நாலு பத்மஸ்ரீ, சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஐந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவப்படுத்தியது. ஒருவரை திட்டுவதிலும் சரி, புகழ்வதிலும் சரி, பட்டப்பெயர், செல்லப்பெயர்களை வைத்து பாடல் எழுதுவதில் இவ்வையகத்தில் கண்ணதாசனை மிஞ்ச ஆளுண்டோ என்பது போல வைஜெயந்தியின் செல்லப்பெயர் பேபி. இதனை வைத்து தான் தேன்நிலவு படத்தில் வரும் ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி என்ற பாடலை எழுதினார் கவிஞர் அவர்கள். ஜெமினியுடன் காதல் நவரசம் ஒழுகும் பாடல் இது. இது இன்றும் நமக்கு பிடித்த பாடல்களின் வரிசையில் உள்ள பாடல் தான் ஓஹோ எந்தன் பேபி. கவிஞர் பொருத்தமாகத்தானே வர்ணித்திருக்கிறார் பேபி என்ற வைஜெயந்தி மாலா அவர்களை.